Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு டீ டைம் snacks recipe தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பவுல் எடுத்துக்கலாம். இதுல வந்து 3 பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து 2 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் முட்டை எல்லாமே நல்லா ஒன்றா ஆகணும். நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து 5 நிமிஷம் இதை எடுத்து வச்சிடலாம். இந்த வெங்காயம் வந்து முட்டையில வந்து நல்லா ஊறி வரணும். அப்போதான் நமக்கு வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம அதனால 5 நிமிஷம் எடுத்து வச்சிடலாம். இதை இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், அதனால 1 ஸ்பூன் போட்டேன். நீங்கள் காரமாக இருக்க மிளகாத்தூள்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடலை மாவு மசாலா எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கடலை மாவு எடுத்து அதே கப்பில் வந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து நமக்கு கொஞ்சம் திக்கான பேட்டராக தான் வேணும், ரொம்ப தண்ணி ஆகாண்டாம். அதனால வந்து நம்ம தண்ணி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் தண்ணி ஊற்றி மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மாவு வந்து நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதனால தண்ணி எவ்வளோ வேணுமோ அதை பார்த்து வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது கூட வந்து நம்ம கொஞ்சம் பொடியை கட் பண்ணால் மல்லியில போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை வந்து கொஞ்சம் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போதான் வந்து மாவு கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். நான் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயமும் முட்டையும் வச்சிருந்தோம்ல சேர்த்து அதை வந்து இது கூட போட்டுடலாம். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்மளோட பேட்டர் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நமக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை இப்போ மீடியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி எடுத்துக்கலாம். இந்த கரண்டியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த மாவை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி வச்சுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இந்த வடைக்கு வந்து நம்ம சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்ல வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். சிம்ல வச்சுட்டே பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து கருகிடும். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி ஊற்றின பிறகு நம்ம வந்து கைவிடாமல் இதை கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால திக்காயிடும். நல்லா திக்காயி இந்த மாதிரி ஆயில் மேலே வந்து பிரிஞ்சு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டீ போட நேரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த சட்னி தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.